தமிழ்நாட்டுல ஈன பிழைப்பு பிழைக்கும், எச்ச பிழைப்பு பிழைக்கும் அரசியல்வாதிகள், குறிப்பா இந்த communist இந்த communist சார்ந்த தியாகன்னு ஒருத்தர் இருக்கான். அந்த தாமரை கவிஞர் தாமரை ஏமாத்தின ஒரு அயோக்கிய பையன். அவன் வந்து ஒரு பொது டிவி விவாதத்துல கலந்துக்கிட்டு அந்த விவாதத்துல பேசுறான். என்ன சொல்றான், இந்த பாஜக அரசு தோல்வியை மறைக்குதான் இந்த யுத்தத்தை எடுக்கிறாங்க, மத ரீதியா தாக்குதல் பண்ணக்கூடாது, யாரோ ஒரு தீவிரவாதிகள் செய்த தவறுக்கு அந்த அரசு என்ன பண்ணும். இப்படி தியாகம் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற ஒரு உதவாக்கிற ஒரு பைத்தியம் பிடிச்ச தமிழ்நாட்டுல இருக்கிற seeman, இவன் வந்து கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா seeman அந்த யாசின் மாலிக்னு சொல்லக்கூடிய காஷ்மீர் விடுதலை போராட்டம் சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாதியை கொண்டு வந்து இங்க பொதுக்கூட்டம் போட்டு ஓடி ஒளிஞ்சுவான். அவன் பேசுறான். seeman என்ன சொல்றான், இது மத ரீதியாக கொள்ளக்கூடாது, யாரும் மத ரீதியாக இங்க யாரும் கருதக்கூடாது, இப்ப இங்க இருக்கிற இஸ்லாமிய தலைவு கொடுக்குற வேலை இது. நானா யாரும் யாரும் மத ரீதியா இந்த விஷயங்களை இங்க கையில் இருக்கிறது. ராணுவம் ஒரு பிற நாடு நம்ம மேல தாக்குதல் கடந்த எழுபது ஆண்டு காலமாக மேலாக நம்மளை அழிக்க நினைக்கிறான் அவன். சுதந்திரம் அடைந்த நாள்ல இருந்து இன்னை வரைக்கும் பல்வேறு விதமான தாக்குதல்கள். அந்த தாக்குதல் யார் பண்றா? அங்க இருக்கிற லஷ்கர் இ தொய்பா. யார் இவன்? இங்க இந்தியாவுல விமானத்தை கடத்தி அந்த விமானத்தின் மூலியமா மூன்று பயங்கரவாதிகளை ரிலீஸ் பண்ணாம அந்த பயங்கரவாதிகளை கோரிக்கைக்கு அடிபணிஞ்சு விமானத்துல இருக்கிற நம்முடைய பயணிகளை பாதுகாக்கணும், இந்திய நாட்டு பிரஜைகளை பாதுகாக்கணும்னு சொல்லி நாம என்ன பண்ணோம், அந்த இவங்களை வெளியிட்டோம். யார? அந்த பயங்கரவாதிகள். அதுல ஒருத்தர் தான் அந்த மசூத் அசார்னு. அவங்க கொடுக்கிற மூணு பேர். இவன் எல்லாம் அங்க என்ன பண்றான், பாகிஸ்தான்ல தீவிரவாத குழுக்களை உருவாக்கி அந்த தீவிரவாதிகளை மத ரீதியா பயிற்சி கொடுத்து மத ரீதியா அவங்களை தயார் பண்ணி நீங்க போய் இந்தியாவுக்கு இந்து இந்தியாவை போய் நீங்க தாக்கி இந்தியாவுல இருக்கிற கொன்னீங்கன்னா நீங்க சொர்க்கத்துக்கு போவீங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்துல எழுபத்தி ரெண்டு கன்னி பெண் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி மூளைச்சலவை செய்து அந்த முஸ்லிம்களை மத ரீதியா இந்தியாவுக்கு எதிராக திருப்பி இருக்கான். இதெல்லாம் எங்களுக்கு அரசியல்வாதிகள் தெரியுமா? முட்டாள்தனமா பேசுறான் தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல்வாதிகள். அப்படியே அவன் எனக்கு நான் கோபத்துல உச்சிக்க போக வேண்டியதாக இவன் பேசுற பேச்செல்லாம் தமிழ்நாட்டுல. இது வேற எந்த மாநிலத்திலையும் இல்லை. இவன் ஒரு கேடு கெட்ட அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டுல நிறைஞ்சிருக்கான். காரணம், இங்க அரசாங்கம் திராவிட அரசாங்கம், இவங்களும் தேச பற்றற்ற அரசாங்கம், நாட்டின் மீது அக்கறை இல்லாத அரசாங்கம். அதனால இவன் என்ன வேணா பேசினா நம்ம அந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டு இருக்கான். நீங்க மோடியை ஒழிகன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. பாஜக ஒழிகன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. அது உங்களுடைய கருத்து உரிமை, நீங்க பேசலாம். ஆனா மோடியை எதிர்க்கின்ற பேர்ல நாட்டோட ராணுவத்தையும் நாட்டையும் காட்டி கொடுக்கிறீங்களா, நீ எவ்வளவு கேவலமானவங்க. மாற்று கருத்து இருக்கலாங்க, உங்களுக்கு எங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், அரசியல் முரண்பாடு இருக்கலாம், சித்தாந்த வேறுபாடு இருக்கலாம். ஆனா நாடு பாதுகாப்பு, ராணுவம் தாக்குதல் அப்படின்னு சொல்ல எதிரி வந்து நம்மளை தாக்கி அழிக்க நினைக்கிறான்.
அந்த அழிக்க நினைக்க சொல்ல நீங்க யாருக்கு உறுதியா இருக்கணும்? ராணுவத்துக்கு உறுதியா இருக்கணும். சமீபத்துல இப்ப நே- நேத்தி உயிர் உயிர் தியாகம் செய்திருக்காரு நாட்டுக்காக, ஆந்திரா சேர்ந்த சத்யசாய் மாவட்டத்தினுடைய முரளி நாயக். இப்படி இவங்கெல்லாம் வீரமரணம் அடைகிறாங்க. அவங்களை நம்ம வணங்கணும், ராணுவத்தை போற்றணும். இந்த நேரத்துல வந்து ராணுவத்துக்கு எதிராக கருத்துக்கள் தெரிவிக்கிறது, ராணுவத்தை கொச்சைப்படுத்தி பேசுறது, இப்படியாப்பட்ட நபர்களை நம்ம முதல்ல இனம் காண வேண்டும். குறிப்பா தமிழ்நாட்டுல இனம் காண வேண்டிய நேரம். இவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க என்ன வேணா பேசலாம், கருத்து சுதந்திரம் இருக்கு, என்ன வேணா பேசலாம், அப்பா ஸ்டாலின் காப்பாத்துவாருன்னு. நாட்டு மக்களை விழித்துக் கொண்டால் துண்டை காண துளி காண அடிச்சு விரட்டுவான். அதுக்கான காலம் வரும் கட்டாயம். எவெல்லாம் தேசத்துக்கு எதிராக பேசுறானோ, இந்திய ராணுவத்துக்கு எதிராக பேசுறானோ, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த மண்ணை விட்டு விரட்டி அடிக்கப்பட காலம் வெகு விரைவில் வரும். அடிச்சு விரட்டி அனுப்ப போறான் ஒவ்வொருத்தரையும். யாரா நீங்களா? communist, உதவாக்கிற communist. இந்த கம்யூனிஸ்ட்காரன் பேச ராணுவத்தை கொச்சைப்படுத்தி எவ்வளவு ஒரு மோசமான நிலை. அங்க பாகிஸ்தான் இருக்கிற இம்ரான் கான் சொல்றாரு, ஜெயில இருந்துகிட்டு இந்தியாவை எதிர்கட்சி நினைச்சா எங்களுக்கு பெருமையா இருக்குது, பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறான்னு. அப்ப எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க உங்களுக்கு. பாகிஸ்தானுடைய ஆதரவு நிலையை பாகிஸ்தான்ல இருக்கிற எதிர்கட்சி இம்ரான் கான் உங்களை பாராட்டுறான், இந்தியாவுடைய எதிர்கட்சி பார்த்து. மோசமான இந்த நிலையை மாற வேண்டும். காஷ்மீர் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பிஓகே சொல்லக்கூடிய பாக் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுக்க வேண்டும். இனி ஒருத்தர் இந்தியாவை தொட கூட நினைக்க கூடாது, தொட கனவுல கூட நினைக்க கூடாது. இருபத்தாறு பேரை சுட்டு கொண்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி மும்பை தாக்குதல், ரயில் நிலைய தாக்குதல், பல குண்டு வெடிப்பு, பல்வேறு விதமான எல்லை தாண்டிய பயங்கரவாதம். அப்பெல்லாம் என்ன வச்சிருந்தான் இவெல்லாம் வாயில எவ்வளவு அசிங்கமா பேச வேண்டியது பாருங்க. நான் இந்திய ராணுவத்திற்கு துணை நிற்போம். நன்றி, வணக்கம்.